KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 19/6/2025ங்க. இன்றைக்கி 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு வட இந்தியா கிராஸிங் ராத்தி மற்றும் கிர் மாட்டுக்கு பிறந்த ஒரு அழகான சோ குவாலிட்டியான கெடாரி கன்று கருங்காம்போடு இருக்குதுங்க. சுறு சுத்தமான கன்று, தெளிவான கன்றுங்க. ஒரு கரடுமுக காரி கால கன்று இருக்குதுங்க. ஒரு மயில மாடு, சோ குவாலிட்டியான மாடு, தெளிவான மாடு, நெட்டு நீளத்தில் அழகான மாடு, அமைதியான மாடு, பழைய வர்க்கம் டைப்பில் இருக்குதுங்க. ஒரு செவல மாடு புது வரவாக வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தெளிவான விளக்கம் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி இடத்துல இருக்குதுங்க. கரூர்லேருந்து 10 கிலோமீட்டர் வர வேண்டியது இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து தாராளமாக ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறையா இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுபோக வீடியோவில் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும். வீடியோவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஆழ நீளத்தில் நல்ல ஹைட் வெயிட்டான மாடுங்க. ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்த்தா இந்த மாடு மேலே பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். நல்லா ஹைட் வெயிட்லேயும் இன்னுமே பெருசாக தெரியுங்க. மாடு பெருவெட்டு சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மடிகாம சுத்தம் நல்லா மல்லிப்பூ மூட்டாட்டம் இருக்குங்க. தற்போது 9 மாதம் சினை, வயிற்றில் இருக்கிற கன்று 3வது கன்றுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்ல பொறுமை, நல்ல சாதுவான குணம். புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல எந்த வித்தியாசம் பார்க்காம தீவனம் மட தீவனம் எடுக்கிறது நல்ல வாய்க்கடி சேரக்கூடிய கன்று மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 10 நாள் கண்டிப்பாக டைம் இருக்குது. அதுக்கு 10 நாள் குறையாது, ஒரு 12-13 நாளுக்கு மீறாதுங்க. நேரம் 2 to 2.5 litre பால் கறக்கலாம். அந்தளவுக்கு மாடு நல்லா வாய்க்கடிசும் இருக்குது. மடிகாமல் சுத்தம், இன்னும் நல்லா மடி வந்து தான் கன்று போடுங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 67 ரூபா சொல்லிக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் விற்பனைக்கு நம்மளால் கொண்டு வர முடியறதில்லை. இதை ரெண்டு இடத்துல ரெண்டு இதை வந்து ஒரே இடத்துல கறந்துட்டு இருந்தாங்க. தெரிஞ்ச நண்பர் 8 மாதம் சினையிலே கொடுக்குறேன்னாங்க. மடி வந்தால் பிடிச்சிக்கிறோம்னு சொல்லியிருந்தால் போய் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு எல்லளவும் தப்பு இருக்காது. தாங்கி கன்று போடுறதுக்கும் கறவை 2 லிட்டர் பால் வர்றதுக்கும் 4 காம்பில் தெளிவாக பால் வர்றதுக்கும் காம்பு டைட் இல்லாமல் யார் வேணாலும் ஆனால் கால் அணைக்காமல் கறந்துக்கிற மாதிரி வேணும்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. கண்டிப்பாக முன்ன பின்ன அனுசரித்து தான் எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்குறோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வர்ற மாடுகள் கன்றுகள் எல்லாத்துக்குமே பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக போட்டுறோங்க. அதே மாதிரி நிரசன மாடுகளுக்கு பூச்சி மாத்திரை யாரும் போடாதீங்க, போட வேண்டியதில்லை. கன்று போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழித்து போட்டுக்கலாமுங்க.
காலக்கண்ணுகளுக்கெல்லாம் நம்மகிட்ட வாங்கிட்டு போகிற கண்ணுகளுக்கு நீங்கள் போனதையும் பூச்சி மாத்திரை போட வேண்டியது இல்லைங்க. குறைஞ்சது ஒரு 3 மாதம் விட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா போடுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டா தான் கன்று தெளிவாக வந்து சேரும். அதே மாதிரி பூச்சி மாத்திரை சுத்தமாக போடாமல் விட்டோம்னாலும் வந்து பார்த்திங்கன்னா கன்று பெருசாக தேராதுங்க. அப்புறம் கன்றுக்குட்டி வாங்கிட்டு போகிற நண்பர்களுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த பருத்தி கொட்டை அப்படிங்கிறது இந்த 8 மாத கன்று 10 மாத கன்றுகளுக்கெல்லாம் வந்து அதிக அளவில் வச்சிங்கன்னா மாடு வந்து இறுகி போயிடும், டைட் ஆகிக்கும், நல்லா ஆழ நீளத்தில் பெரிய மாடுகள்லாம் வராதுங்க. அதே மாதிரி நல்ல கன்றுலாம் வாங்கிட்டு போய் ஏதோ வைக்கப்புல் போரில் இழுத்து கட்டிட்டு ஒரு நேரம் தவிடு நல்லா தண்ணியோடு வச்சுட்டிங்கனாலும் கன்று தேராது. இந்த தென்னந்தோப்புக்குள்ளே மேவு இருக்குது அப்படின்னு கொஞ்சம் இழுத்து கட்டிட்டிங்கனாலும் தேராதுங்க. கொஞ்சமாவது வரத்தட்டு போடணும், நம்ம மேய்க்கணும், துவரம் போட்டு இந்த மாதிரி பருத்தி கொட்டை புண்ணாக்கு, கருக்கா தவிடு இந்த மாதிரிலாம் கொடுத்து வந்தீங்கன்னா கன்று கொஞ்சம் நல்லா ஊறி வருங்க. அதே மாதிரி பருத்தி கொட்டைங்கிறது வண்டி பழக்கம் ஸ்டேஜில் கொடுக்கலாம். அதாவது ஒரு வயசுக்கு மேலே கொடுக்கலாமுங்க. நம்ம வண்டி பழக்கத்துக்கு தான் கன்று வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 10 மாதங்க 8 மாதங்கள்லாம் கொடுக்காதீங்க. ஒரு வயசுக்கு மேலே காயடிக்கிற பக்குவத்தில் அந்த மாதிரி கொடுத்தோம்னா அது கொஞ்சம் அளவாக கொடுத்தோம்னா தான் கன்று வந்து நல்லா தேறி வரும். ரொம்ப எச்சா கொடுத்தோம்னாலும் கன்று வந்து இறுகி கட்டையாக போயிருங்க. வீடியோவில் வண்டியிலேருந்து இறக்கக்கூடிய கன்றுங்க, வட இந்திய கன்று, கிராஸ் கன்று, அழகு லட்சம் இருந்தால் நல்ல கன்றுங்க, கலர் குவாலிட்டியில் நல்ல டாப்பான கன்று. வீடியோவில் இறக்கி விவரங்கள் எல்லாமே சொல்கிறோம், விலை நிலவரத்தையும் கண்டிப்பாக சொல்கிறோமுங்க. என்ன குணகுணம் அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறோம், கை கால் சுத்தம் எப்படி இருக்குதுன்னு காமிச்சிடுறோம், கண்ணோட நெட்டு நீளம் எல்லாமே தெளிவாக நீங்கள் வீடியோவில் பார்த்துக்குங்க. அதே மாதிரி வீடியோவில் ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கும் ஒரு நூல் முன்ன பின்ன பெருசாகவும் தெரியலாம், சிறுசாகவும் தெரியலாமுங்க. அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் சரியாக வரும். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு 8 to 9 மாதமே ஆகுதுங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்ட கறந்துட்டு இருந்த மாடு, அதோட கன்று கிர் மாட்டுக்கும் ராத்தி சாகிவால் அந்த ராத்தி இன மாட்டுக்கும் பிறந்த கன்று கெடாரி கன்றுங்க. அதாவது வந்து ராத்தி இன மாட்டுக்கு கிர் ஊசி போட்டு பிறந்த கன்று கெடாரி கன்றுங்க. அந்த ராத்தி ஊசி கிடைக்கல அப்படிங்கிறதுனால வந்து கிர் ஊசி போட்டுட்டாங்க. ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான ப்ரீடுங்க. அதனால் இந்த கன்றும் நல்ல தெளிவான பால் வர்க்கமான ப்ரீடாக வந்து சேரும். தலையத்துலேயே ஒரு 3க்கு மேலே 4 லிட்டரெல்லாம் கறக்கிற அளவுக்கு மாடு கண்டிப்பாக நல்லா வளர்த்துனீங்கன்னா, குருத்துலேருந்து வாட விடாமல் வளர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல கறவையில் வந்து ஒரு A2 milk வட இந்திய கிடாரி கன்று. அந்த கலர் குவாலிட்டியில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம நார்த்தில் தான் வந்து இந்த மாதிரி கலர் அதிகமாக இருக்கும். நம்ம லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா செவலையாக போயிடும், இல்லை பிள்ளை கலராக போயிருங்க, மயில் கலராக வந்துடும். இந்த கலர் ஃபுல்லாக வந்து ரெட் அண்ட் ஒயிட்டில் அந்த கிர்ருக்கு உண்டான கலரு, அந்த ராத்திக்கு உண்டான அந்த புள்ளி புள்ளியாக இருக்கக்கூடிய கலரு, இது வந்து நம்ம ரெண்டு மாட்டுக்கும் மிக்ஸ் ஆகி பிறந்தனால, நம்ம ஏரியாவிலே பிறந்தனால இந்த கன்று கலர் கிடச்சிருக்குதுங்க. 8 மாதமான கன்று, வட இந்திய கன்று, கிராஸ் கன்று, நல்ல குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், பிடிச்சிக்கிறதுக்கு பழகிறதுக்கும் எல்லாத்துக்குமே தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. ஆனால் நம்ம ஊருக்குள்ளே பொறுத்தளவுக்கு இந்த கலரில் இந்த ப்ரீடு வந்து கொஞ்சம் ரேரு தானுங்க. அதுக்காக நம்ம 30,000 வரும் 35,000 வரும்னு சொல்ல, நார்மலான விலை 27,000 போட்டிருக்கிறோமுங்க. விலை அப்படிங்கிறதும் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். மற்ற சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்துக்குங்க.
வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க ஒரு கரடமுக காரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குது. தாடக்குடி இருக்காது, திமிழாத்தம் இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடம்பு வெயிட் ஏறி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் வந்து இழப்பாக இருந்து கன்று நல்லா தேறி வந்துட்டு இருக்குதுங்க. பூச்சி மாத்திரை கொடுத்தாச்சு. பின்மாட்டில் அந்த வால் சனத்தில் தொப்புள் இல்லாமல் தாடை இல்லாமல் ஒரு 7 மாத கன்று நல்லா நேர் கொம்பு தலையில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கன்று சுறுசுறுப்பு படபடப்பு நல்லாயிருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. மற்றபடி குறை அப்படிங்கிறது கிடையாது. விருப்பம் இருந்ததுன்னா கரடமுகத்தில் காரி கன்று, காலக்கன்று, காங்கேயம் கன்று தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். வாழை இருக்கும், தெளிவாக இருக்குங்க. கண் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சு. இப்போ வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு தவிடு ரொம்ப அதிகமாக வச்சுட்டாங்க. அதனால் கண் நல்லா செனமாடு மாதிரி தெரியும். பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சுங்க. தவிடெல்லாம் நம்ம கல்லாட்டை பிசைஞ்சு வச்சு கொண்டு வந்தோம்னா கண்ணு நல்லா ஃபிட்னஸாக வந்து சேர்ந்துடும். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கருட முகத்தில் சலங்கை முறையோட அடிமுறையோட வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க.
நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க. இப்போ தான் வந்து வண்டியிலேருந்து கொண்டாந்து இறக்கி வைக்கிறோம். கறவைத்திறன் ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 6 லிட்டர் பால் இருக்குங்க. நம்ம ஒரு 2, 2.5, 2.75 எவ்வளோ வேணால் நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு கறந்துட்டு கன்று குட்டி கூட்டோம்னா கன்று தெளிவாக வந்து சேர்ந்துடும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. கறவை வீடியோ வேணாலும் தெளிவாக நம்ம போடுறோம். கன்று காலை கன்று 20 நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணும் மாடும் கண்ணும் ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். மாடு கடமுளப்பு கிடாரிங்க, மூணா நீத்து கிடாரி. மடிகாம்பு சுத்தம் நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டியிலேருந்து இறக்கி அப்படியே நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. இது கறவை வீடியோ இன்றைக்கி நம்ம எடுத்தோமுங்க. அது வீடியோ எடுத்தவங்க கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம் தான். அது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவாகாமல் போயிடுச்சு. நம்ம நார்மலாக வீடியோ எடுக்கிறவங்க எடுக்க முடியாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கறவை வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு நாளைக்கு வேணாலும் தெளிவாக கறந்து போட்டு தெளிவாக வீடியோ போடுறோம். இல்லை இன்றைக்கி வேணாலும் நேரில் வந்து பார்த்து 2 நேரம் கறந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கங்க. கறவைக்கு நல்ல ஓர் செல்லுங்க. வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். காலக்கண்ணோடு இருக்குது. கறவை நல்ல கறவைங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்குது. கிடாரி தரத்தில் மாடு இருக்குதுங்க. செவலை மாடு. கன்று நல்ல குவாலிட்டியான மயில கன்று காலக்கண்ணாக வந்து சேரக்கூடியதுங்க. மடிகாம்பு நல்லா சிந்து மாட்டுக்கு இருக்கிற மாதிரி தெளிவான மடிகாம்பு இருக்குங்க. கறவைக்கு எந்த ஒரு ஓர்சலும், அதாவது ஒதுக்கில் தான் கட்டணும் அப்படி இப்படிங்கிறதால எதுவும் கிடையாது. எங்கே வேணால் கட்டி நீங்கள் எப்படி வேணால் கறக்கலாம். அந்தளவுக்கு நல்லா ஓர்சலான மாடு. கறவை வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பதிவிடுறோம். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க.